10 times. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Over. அப்படியே ஸ்லோலி மூச்சு இழுத்து விடுங்க, ஆழமாக மெதுவாக. 3 times. 1, 2, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Very good. பர்ஃபெக்டாக பண்ணீங்க. இந்த மாதிரி நம்மளால் முடியாத ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா இந்த சிற்றறைகள், அதாவது நுரையீரலில் வந்து லட்சத்துக்கு மேலே சிற்றறைகள் இருக்குது. அதெல்லாம் ஆக்சிஜன் லெவல் வந்து நிரப்பப்படும். இந்த நிரப்பப்பட பட பட என்ன ஆகும், ஆக்சிஜன் லெவல் உடம்புல ஏறும். ஏற ஏற என்ன ஆகும், எல்லா செல்லுகளும் வந்து புத்துணர்ச்சியாக புதுமையாக வளரும். சிதை மாற்றம் ஏற்படும். பழைய டெட் செல்லாம் இறந்துட்டு புதுசாக உருவாகி எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம பண்ணதுக்கு காலிலேருந்து தலை வரைக்கும் நம்ம பண்ணோம்னா இது எல்லாமே புதுப்பிக்கும். நல்ல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். சரிங்களா? மேலே தூக்குங்க. Weight start. 1, 2, slowly. 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே reverse back. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே வந்து ஒரு 2-3 மூச்சு நல்லா ஆழமாகவும் மெதுவாகவும் இழுத்து விடுங்க. 1, ரைஸ் பண்ணுங்க. 1, 2, 3. சத்தம் வரணும். Very good. 1, மேலே பார்க்கணும். சுற்றுங்க. 1, நல்லா அப்படியே ஃபுல் ரொட்டேஷனில் அப்படியே ரோலிங்கில் வரணும். அப்படியே சைபர் போடுங்க, வட்டம் போடுங்க. 1, நல்லா முன்ன பண்ணீங்களே, முன்ன ஷேக் பண்ணுங்க. கரெக்ட். அதே அதே அப்படியே மேலே நிமிருங்க. வரும் வரும் வரும். 1, அப்படியே பேக் ரிவேஸ். 2, அசைவு வரணும். முயற்சி பண்ணுங்க, வரும், வராமல் இருக்காது. 1, 2. சரி, அதை அப்படியே விட்டுடுங்க, வரல. அடுத்தது போ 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 இன்க்ரீஸ் ஆகும். அப்படியே உட்காருங்க. இப்படி கை கை அப்படி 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 கை நீட்டுங்க, ஸ்ட்ரைட்.
1 1 உட்காந்து எழுந்துருங்க. உட்காந்து எழுந்துருங்க. 1, very good. 10 times. 1 2 3 4 5 6. நல்லா கீழே உட்காரணும். 6 7 8 9 10. Very good. நல்லா முதுகு நடு முதுகு நல்லா நேராக நல்லா உட்காரணும். சின்முத்ரா, நான் என்ன சொல்லியிருக்கேன்? சின்முத்ரா மேலே பார்க்கணும், மேலே பூமியை பார்க்கணும். கை கீழே இருக்குது, மேலே பார்க்கணும். 3 விரலும் மேலே மேலே பார்க்கணும். கரெக்ட் பொசிஷன் கரெக்ட். இது வந்து முடிஞ்ச வரைக்கும் சம்மணம் கொஞ்சம் இழுத்து நல்லா போட்டுங்க. ஸ்டார்ட். இது வந்து தியானத்தில் வந்து குறைஞ்சபட்சம் 15 நிமிஷம் இருக்கணும். நீங்களாம் வந்து இப்போ வேலை போகிறது இல்லை, அதனால் அரை மணி நேரம் கண்டிப்பாக வீட்டில் பண்ணணும். அரை மணி நேரம் அப்படியே உட்காந்து பண்ணிங்கன்னா உடம்புக்கு நல்லது. முடியலனா கூட ஒரு 15 நிமிடமாவது கண்டினியூ, அது குறைஞ்சி பண்ணக்கூடாது தியானம்னா. ஐயோ கண்டினியூ பண்ணுங்க. நல்லா நிமிர்ந்து ஷோல்டர் நல்லா உயர்த்தி, கழுத்தை அப்படி கீழே இறக்குங்க. கழுத்தை கரெக்ட். நேராக நேராக இன்னும் கொஞ்சம் மேலே. கரெக்ட். லெவல் 1 ஆரம்பிங்க. இயல்பான மூச்சு, அது மட்டும் போகட்டும். நீங்கள் அதை எதுவும் பண்ணக்கூடாது. இயல்பாக நடக்கணும். ஸ்லோவாக மனசை ஒருநிலைப்படுத்தணும். எந்த பக்கமும் கவனத்தை செலுத்தக்கூடாது. மூச்சையை மட்டும் கவனிங்க. மூச்சு போகிறத மட்டும் கவனிங்க. இதில் அதிகம் நீங்கள் செய்ய ஈடுபட்டு அதிகமாக ஆரம்பிச்சிங்கன்னா மேலே போகலாம். ஆகாயத்துக்கு ஒரு இமேஜ், சந்திர மண்டலம் வரைக்கும் போயிட்டு வரலாம். சூரிய மண்டலம், சந்திர மண்டலம் போயிட்டு கீழே இறங்குற மாதிரி ஒரு இமேஜ். முதல்ல மூச்சை மட்டும் கவனித்து ஒரு 15 நிமிடம் செய்தால் போதுமானது. கால் வந்து எக்ஸசைஸு, கால் ஸ்டார்ட். கால் நேராக்குவோம். நேராகிட்டு பரபரப்பரன்னு அப்படியே தோண்டுங்க. 1 2 குயிக், நல்லா வேகமாக அழுத்தமாக. 2 3 4 5 6 7 8 9 10. கால் நல்லா பக்கவாட்டில் இப்படி வச்சு நல்லா இது பண்ணணும். இப்போ அப்படியே மேலே 1 2 3 up up 4 5 6 7 8 9 10. அப்படியே பேக். 1 2. இந்த கால் முன் கால் பின்னாடி வரணும். 1. வெரி.